வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் All என்று Click செய்யுங்கள். Instagram இல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். என்னுடைய Instagram லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். Instagram இல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? இந்தியாவிலிருந்து முந்திரி தரமாக சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் பண்ருட்டி பகுதிகளில் முந்திரி தரமாக சாகுபடி செய்யப்படுகிறது. பண்ருட்டி பகுதியில் சாகுபடி செய்யப்படும் முந்திரி தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. முந்திரி ஏற்றுமதி செய்ய cashew export promotion council முந்திரி ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் முந்திரி தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.